ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். Bm Viewsல இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது திங்கட்கிழமை எடுக்கப்பட்ட ஒரு மினி விளாக். வாரத்தில் முதல் நாள் அப்படிங்கும்போது கொஞ்சம் ஸ்லோவாக தான் டியூட்டி போயிட்டு இருக்கோம். அப்படியே போயிட்டு இருக்கும்போது மணி 1 ஆயிடுச்சு. பிரேக் ரூமுக்கு வந்து சூடாக ரைஸ் குக் பண்ணிக்கிட்டு ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் வச்ச சிக்கன் கிரேவியை சூடு பண்ணி திங்கட்கிழமை லஞ்சை சிறப்பாக முடிச்சாச்சு. அப்புறம் என்ன, டியூட்டிக்கு போயிட்டு ஈவினிங் போல் வந்து மஹரிபியும் தொழுதாச்சு. மஹரிபி தொழுதுட்டு அன்றைக்கி நாங்கள் பெருசாக எதுவும் குக் பண்ணல, கொஞ்சம் முட்டை கிண்டி குப்புசு வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்டாச்சு. செவ்வாய்க்கிழமை லஞ்சை கடையில் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எங்களோட திங்கட்கிழமை இப்படி தான் போச்சு. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.